Hi guys, everybody good morning. இப்போ நான் ஒரு ட்ரேட் எடுத்தேன் போன அப்லோட் பண்ணியிருக்கிற வீடியோவில். அந்த ட்ரேடை நான் எப்படி கால்குலேட் பண்ணி எடுத்தேன்னு இதில் நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் செல் சைடு இருக்குன்னு நான் வந்து சொன்னேன். மார்க்கெட் செல் சைடுன்னு நான் சொல்லும் போது இங்கே இருந்தது, ஓகேங்களா? எங்கள் ஆன்சரை பார்த்துக்குங்க. மார்க்கெட் செல் சைடு சொல்லும்போது இங்கே இருந்தது நூற்றி ஐம்பத்தாறுலேருந்து கால் சைடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் இங்கேருந்து இறங்குனது, ஓகேவா? எவ்வளோ? இருபத்தாறாயிரத்தி ஐம்பதுக்கு கீழே இறங்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கே நான் இறங்கும்போது இதுலேயும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு ரூபா நான் வந்து சொன்னேன். இந்த பெரிய இங்கே ஒரு பெரிய கேண்டில் இருக்கிற காலில் இங்கே ஒரு பெரிய கேண்டில் இருக்க புட் சைடு, அதே மாதிரி இண்டெக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய கேண்டில். ஸோ அடுத்தடுத்து சின்ன சின்ன பாயிண்ட் கேண்டில், அதே மாதிரி இங்கேயும் ஃபார்மேட் ஆகிருக்கு. ஏன் நான் டார்கெட் வந்து நூற்றி பத்து வரையும் சொல்கிறேன், என்னுடைய வியூ சொன்னேன்னா இங்கே பார்த்துக்குங்க. ஓ வீக் இங்கே இங்கே ஒரு வீக்கான கேண்டில் இழுத்துருக்கா, மேலே ரீட்ரெஸ்ட் பண்ணியிருக்கான் இங்கேயே. அதே மாதிரி கால் சைடும் பார்த்தோம்னா இங்கேயே ரீட்ரெஸ்ட் ஒன்று போயிருக்கு. ஓகே, எங்கள் ஆன்சரை பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஹேமர் கேண்டில் வச்சு அதுக்கப்புறம் தான் மேலே போயிருக்கு. ஓ நம்மளுடைய டார்கெட் அதிகபட்சம் இங்கே நான் நூற்றி நாற்பது சொன்னால் இது நூற்றி முப்பத்தி ஆ நூற்றி முப்பது வரையும் போயிருக்கு. அதே மாதிரி தான் இங்கேயும் பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி இந்த கேண்டிலும் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு அந்த இடம். ஸோ ஸ்பைக் விட்டே இருக்கான். ஸோ இதெல்லாம் வந்து நான் கால்குலேட் பண்ணி தான் ஒரு ட்ரேட் நம்ம எடுக்கிறோம். சும்மா வந்து ஏனோ தானோ இப்போ எடுக்கிறது இல்லை. நான் எனக்கு ஐம்பது பாயிண்ட் வேணும், நூறு பாயிண்ட் ஒரே நாள் வேணும்லாம் வேணாம். நமக்கு கிடைக்கிற வாய்ப்பில் பத்து பாயிண்ட் பன்னெண்டு பாயிண்ட் ஒரு நாளைக்கு தேவையானது நமக்கு அது போதும். டெய்லி வந்து பொறுமையாக இருந்து ட்ரேட் பண்ணாவே போதும். நான் காலையிலே மிஸ் பண்ணிட்டேன். காலையில் நான் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். இல்லைன்னா இன்றைக்கி நல்ல ட்ரேட் ஒன்று கிடச்சிருக்கும் கால் சைடு எனக்கு. பரவாயில்ல, இன்றைக்கி நமக்கு எது வந்து பிரபஞ்சம் கொடுக்குதோ அதை நம்ம ஏற்றுக்கணும். So please subscribe. Thanks to all.